இந்த மாதிரி மருந்து ஸ்லிப் இருக்குது இல்லையா, இதை வச்சு நம்ம தீபத்துக்கு எப்படி நம்ம திரி செய்யறதுன்னு பார்க்கலாம். நெய் தீபம் மாதிரி நம்ம திரி செய்யறதுக்கு இதே மாதிரி அம்மன் கோயிலுக்கு, துர்கைக்கெல்லாம் நம்ம விளக்கு போடுவோம் பார்த்தீங்களா, அதுக்கு கூட இந்த மாதிரி திரி செஞ்சு நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். அதை எப்படி செய்யறதுன்னு நம்ம பார்க்கலாம். இந்த ஸ்லிப்புக்கு மேலே இருக்கிற எக்ஸ்ட்ரா அந்த அலுமினியம் மாதிரி இருக்குது பாருங்களேன், அதெல்லாம் எடுத்துடலாம். ஃபஸ்ட்டு அடுப்பை சிம்மில் வச்சு ஒரு பாத்திரத்தில் 1 டேபிள் ஸ்பூன் நெய்யும் 1 டேபிள் ஸ்பூன் நல்லெண்ணெயும் வச்சு உருக்கிக்கலாம். உருக்கி வச்சிருக்கிற நெய்யும் எண்ணெயும் இந்த மாதிரி டேப்லெட் ஸ்லிப்பில் ஊற்றிட்டு குண்டு குண்டு திரி இருக்குது பாருங்களேன், மொட்டு மாதிரி திரி, அந்த மாதிரி திரி இதுக்கு செஞ்சு அதில் போட்டுக்கணும். அந்த திரியினுடைய வீடியோ கூட நான் போட்டிருக்கிறேன் ஏற்கனவே, அதை கூட நீங்கள் பார்த்து தெரிஞ்சுக்கலாம் எப்படி செய்யறதுன்னு. இந்த திரியை வந்து அந்த முனையை நனைச்சிட்டு அப்படியே நம்ம அந்த எண்ணெயில் டிப் பண்ணி வச்சிட வேண்டியதுதான். அந்த திரி வந்து கொஞ்சம் நெய்யும் எண்ணெயும் இருக்குது இல்லையா, அது இழுத்துடும். திருப்பி வந்து நம்ம உருக்கி வச்சிருக்கிறோம் பார்த்தீங்களா, மீதி இருக்கிற நெய்யும் எண்ணெயும் அதையும் இதிலே ஊற்றிட்டு நீங்கள் ஒரு 2லேருந்து 3 மணி நேரம் அப்படியே ஃப்ரிட்ஜில் வச்சு வச்சிடுங்க. முடிஞ்சதுன்னா முதல் நாளே கூட செஞ்சு ஃப்ரிட்ஜில் வச்சுட்டிங்கன்னா நல்லா செட் ஆகிடும். இதை எடுத்து நம்ம அழகாக சின்ன சின்ன விளக்குங்களாக இருந்ததுன்னா அதில் நீங்கள் வச்சுட்டு விளக்கேற்றி வச்சு பாருங்களேன், அவ்வளோ அழகாக இருக்கும். நம்ம வீடியோவில் இப்போ காட்டின மாதிரியே நீங்கள் அடியில் இப்படி லேசாக ப்ரெஸ் பண்ணிங்கனாலே உங்களுக்கு அழகாக இந்த மாதிரி வந்துடும். அந்த திரியை எடுத்து போட்டு நம்ம விளக்கு ஏற்ற வேண்டிதான். இது வந்து எந்த விதமான லீக்கும் ஆகாது. விளக்குக்கு அடியில் அந்த விளக்குக்கு முனையில் இருக்குது பாருங்களேன், அது கூட கருப்பாகாது. இது வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த மாதிரி நீங்கள் செஞ்சு ஒரு டப்பாவில் போட்டு வச்சுக்கினீங்கன்னா நீங்கள் கோயிலுக்கெல்லாம் போகிறப்போ விளக்கேற்றுறீங்க பார்த்தீங்களா, அந்த மாதிரி டைமில் கூட இந்த மாதிரி நீங்கள் செஞ்சு வச்சுட்டு அதை அழகாக ஒரு டப்பாவில் போட்டு எடுத்துக்கின்னு போனீங்கன்னா கோயிலில் கூட இந்த மாதிரி விளக்கேற்றலாம். அவ்வளோ சுபிட்சமாக இருக்கும், லக்ஷ்மி கடாட்சமும் கூட. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம்.